அவர் வந்து பொருத்தமில்லாத ஒரு அரசியலை பேசிக் கொண்டிருக்கிறார் தமிழ்நாட்டில் இப்போது பெரியாரை எதிர்க்க வேண்டிய தேவை என்ன வந்தது பெரியாரை விமர்சிக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது ஒன்றும் புரியவில்லை பாஜக ஆதரவாளர்களின் வாக்குகளை பெறுவதற்காக ஈரோடு கிழக்கு தொகுதியில் அவர்களின் வாக்குகளை பெறுவதற்காக அவர் இந்த உத்தியை கையாளுகிறாரா என்ற ஐயமும் எழுகிறது தந்தை பெரியார் சனாதன எதிர்ப்பில் உறுதியாக இருந்தார் இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் பார்ப்பன ஆதிக்க எதிர்ப்பில் உறுதியாக இருந்தார் அவருடைய காலத்திலேயே சமகாலத்திலேயே அவரை வீழ்த்துவதற்கு பார்ப்பன கனியா உயர்சாதி அமைப்புகள் மிக கடுமையாக அவரை விமர்சித்தார்கள் வீழ்த்த முயற்சித்தார்கள் முடியவில்லை அவர்கள் தொடர்ந்து அந்த முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார்கள் அதே வேலையை இவர் செய்கிறார் என்றால் இவர் பாஜகவின் கொள்கை பிறப்பு செயலாளரா என்ற கேள்வி எழுகிறது அவர்